திரைப்படங்களில் ஒன்றாக இணைந்து நடிக்கும் பல நடிகர் நடிகைகள் காதலிக்க துவங்கி பின்னர் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒரு சில நடிகைகள் தங்கள் காதலர்களை அறிமுகப்படுத்திய பல வருடங்களுக்கு பிறகு திருமண பந்தத்தில் இணைவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நயன்தாரா, ராகுல் பிரீத்தி சிங், காஜல், தாப்சி, இலியானா போன்ற பலரை உதாரணமாக சொல்லலாம். இவர்களின் வரிசையில் நீண்ட காலமாக நடிகர் விஜய் வர்மாவை காதலித்து வரும் நடிகை தமன்னா இதுவரை திருமணம் பற்றி எந்த ஒரு தகவலையுமே வெளியிடாமல் இருக்கிறார். திருமணம் எப்போது என்று பத்திரிகையாளர்கள் கேட்டால் ஏதாவது ஒன்றை சொல்லி தட்டி கழித்து வருகிறார். விஜய் வர்மாவும் இதுவரை திருமணம் செய்ய எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா காதல் சமாச்சாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் இருவரும் நடிப்பில் படு பிஸியாக இருக்கிறாங்க. விஜய் வர்மா பாலிவுட்டில் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் மற்றும் வலைத்தொடர்கள் நடித்து வருகிறார். தமன்னாவை இவர் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்க துவங்கிய கூட லவ் ஸ்டோரிஸ் 2 என்கிற அந்தாலஜி படத்தில் நடிக்கும்போது தான் ஆரம்பத்தில் நட்பாக பழக துவங்கி பின்னர் காதலாக மாறினார். லவ் ஸ்டோரியில் தமன்னாவோடு இணைந்து மிகவும் நெருக்கமான காட்சியில் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். ஒரு முறை தமன்னாவிடம் ரொமான்டிக் காட்சியில் நடிக்காத நீங்கள் திடீரென்று இது போன்ற படங்கள் நடித்திருக்கிறீர்கள் என்று நிருபர்கள் கேட்டதற்கு விஜய்வர்மான் என் வருங்கால கணவர், அதனால் தான் அப்படிப்பட்ட காட்சியில் நடித்தேன் என்று போல்டாக கூறினார் தமன்னா. இவர்கள் இப்போது திருமணம் செய்து கொள்வார் என்று அனைவரும் எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் தற்போது இவர்களை பற்றி ஒரு செய்தி வைரலாகி வருகிறது. அதாவது விஜய்வர்மாவை தமன்னா பிரிந்து விட்டார் என்ற செய்தி தான் அது. அதற்கு காரணம் தமன்னா வெளியிட்ட ஒரு பதிவு. சமீபத்தில் தமன்னா காதல் முறிவை சுட்டிக்காட்டும் வகையில் இப்படி ஒரு பதிவு வெளியிட்டதாக நெட்டிசன்கள் கொளுத்தி போட்டு வருகிறார்கள். தமன்னா தன்னுடைய பதிவில் காதலை ரகசியமாக வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை, எதிரில் உள்ளவர்களுக்கு ரகசிய ஆர்வத்தை காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. ஒருவர் உங்களை அழகாக பார்க்க வேண்டுமென்றால் முதலில் உங்களை சுற்றியுள்ளவர்களை அழகாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிருக்கிறார். இதனை கண்டு அவரது ரசிகர்கள் தமன்னா இப்படி ஒரு பதிவை போட காரணம் என்ன என்றும் அவர் காதலில் ஏதேனும் பிரச்சனையா, அவருடைய காதலில் ஏதாவது பிரச்சனையா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். தமன்னா நெருக்கமானவர்களை பற்றி இந்த பதிவை போட்டுள்ளதால் ஒருவேளை தமன்னா காதலர் விஜய்வர்மாவை பிரிந்து விட்டாரா என யூகத்தின் அடிப்படையில் பல வதந்திகள் பரவியிருக்கிறது. எந்த ஒரு வதந்திக்கு அடிப்படையாக முற்றுப்புள்ளி வைக்கும் தமன்னா இந்த விஷயம் குறித்து மௌனம் கலைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து சாதாரண விஷயம்தான். பொதுவாக நடிகர் நடிகைகள் காதலித்து திருமணம் பண்ணிப்பாங்க. நிறைய பேர் ஒரு வருஷத்துல கூட டைவர்ஸும் பண்ணிப்பாங்க. அந்த விதத்தில் லவ் ஸ்டோரிஸ் அப்படின்ற படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொமான்டிக் காட்சியாக இருக்கும். அந்த காட்சியில் முதல் தடவை நடிக்கும்போது சாதாரண நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு இன்டிமஸாக நடிக்க மிக முக்கியமான காரணம் இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் என்பதனால் தான் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வெப் தொடர்களில் 50 லட்சம் டு 60 லட்சம் சம்பளம் வாங்குற அவரோட கணவர் விஜய் வர்மா தமன்னாக்கு 1.5 கோடி நல்லா செம்ம காண்டாயிட்டாருன்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்ருக்காங்க. தமன்னா இவங்களும் பிரிஞ்சுட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளம் ரொம்ப டாக் ஆஃப் the ஷோவான்னு போயிட்டுருக்கு. அதை தாண்டி இவங்க ரெண்டு பேர் சேருவாங்களான்றதும் எல்லாருக்குமே ஆச்சரியம் கொடுக்குற விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். இதை தாண்டி திரைப்படங்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற காட்சிகள் எல்லாமே இன்னும் வந்து இன்டிமசியாக இருக்கும்னு சொல்லி போல்டாக சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்களா இல்லையான்ற கேள்வி இப்போவும் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு கேள்வியாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுதானே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லைன்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதை பற்றின தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.